சில ஆதாரங்கள் முன்வைக்கப்படுகின்றன. எல்லாம் வல்ல திருவருளால் சுத்த சன்மார்க்கத்திற்கு சாதனம் பரோபகாரமும் சத்விசாரமும். பரோபகாரம் என்பது தேகத்தாலும் மனத்தாலும் வாக்காலும் திரவியத்தாலும் உபகாரம் செய்வது. சத்விசாரம் என்பது ஜீவர்கள் நேரிடாத பட்சத்தில் ஆன்மநேய சம்பந்தமான தயா விசாரத்தோடு இருப்பது, கடவுளுடைய புகழை விசாரிப்பது, ஆன்மாவின் தரத்தை விசாரிப்பது, நமது சிறுமையை ஊன்றி இறைவனிடம் விண்ணப்பிப்பது. இந்த மார்க்கத்தால் தான், இந்த வழியால் தான் சுத்தமாதி மூன்று தேகத்தையும் பெற முடியும் என்கிறார் வள்ளலார். சரிதான், இவையெல்லாம் வள்ளலார் உபதேசம் செய்தது மட்டும்தான். வள்ளலார் கைப்பட எழுதியிருந்தால் மட்டுமே நம்ப முடியும் என்கிறார் சிவகுரு ஐயா அவர்கள். பெருமானார் சொல்கிறார், சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய சாதனம் என்னவென்றால் எல்லா ஜீவர்களிடத்தும் தயவும் ஆண்டவரிடத்தும் அன்புமே முக்கியமானவை.